இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சிவபெருமான் வந்து மனசு வச்சு நமக்கு வந்து பிராப்தம் இருந்தால் தான் இந்த தலத்துக்குள்ளார வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய ஆதி மூலேஸ்வரரை வந்து தரிசனம் பண்ண முடியும். எவர் ஒருவர் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய ஆதி மூலேஸ்வரரை வந்து தரிசனம் பண்ணுறாங்களோ அவங்களோட பிறப்பு முதல் இறப்பு வரை ஒவ்வொரு பருவத்திலையும் வந்து அவங்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து இங்கே இருக்கக்கூடிய இறைவன் வந்து நமக்கு வந்து வழங்குறதா சொல்லப்படுது. நம்மளோட வாழ்நாளில் ஒரு தடவை இந்த தலத்துக்கு வந்தாலும் இந்த தலத்துக்கு வந்து சென்ற பிறகு நம்ம வந்து முக்தி அடையக்கூடிய காலம் வரைக்கும் நமக்கு வந்து ஒவ்வொரு பருவத்திலையும் நமக்கு என்ன தேவை ஏற்படுதோ அந்த தேவையை வந்து இங்கே இருக்கக்கூடிய இறைவன் வந்து பூர்த்தி செய்து தரதா வந்து சொல்லப்படுது.
பாற்கடலில் பள்ளி கொண்டிருப்பவர் வந்து பெருமாள்னு நம்ம ரொம்ப நாளாக நம்பிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அவருக்கு முன்னாடியே வந்து பாற்கடலில் பள்ளி கொண்டவர் யாருன்னா நம்முடைய சிவபெருமான் தான்.
தேவார பாடல் பெற்ற காவிரி வடகரை தலங்களில் ஐம்பத்தி ஒம்போதாவது ஆலயமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. அதே மாதிரி தேவார பாடல் பெற்ற இரநூத்தி எழுபத்தி நாலு சிவாலயங்களில் இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து ஐம்பத்தி ஒம்போதாவது ஆலயமாக காணப்படுது.
நல்ல ஒரு ஆயுள், தீர்க்க ஆயுளுள்ள குழந்தை பிறக்கிறதுக்கு இந்த அம்பாளை வந்து பௌர்ணமியில் வழிபாடு பண்ணணும். இந்த பௌர்ணமியில் வழிபாடு வந்து மிக மிக சிறந்த ஒரு வழிபாடாகும். இது பெண்கள் செய்ய வேண்டிய ஒரு வழிபாடு. பௌர்ணமியில் வந்து மஞ்சள் நிற சேலையை அம்பாளுக்கு சாத்தி வழிபாடு பண்ணுறப்போ உங்கள் மனக்குறைகளை அம்பாள் கண்டிப்பாக நீக்குவாங்க.
அதே மாதிரி பாலாபிஷேகம் செய்து வழிபாடு செய்கிறதுக்கு உள்ள சிவாலயமாகவும் இந்த ஆலயம் வந்து காணப்படுது. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சிவபெருமானை பாலாபிஷேகம் செய்து வழிபாடு செய்யும் பொழுது சகல விதமான ஐஸ்வர்யங்களும் சித்திக்கும். குருமங்கள கந்தர்வ இடியாப்ப சித்தரோட சிஷியரான குருமங்கள கந்தர்வ வெங்கட்ராம சாமிகள் அவர்கள் அருளிய அகஸ்தியர் விஜயத்தில் இந்த ஆலயத்தில் ஒவ்வொரு திதியிலையும் வந்து நம்ம பாலாபிஷேகம் செய்து வழிபாடு செய்யும் பொழுது என்ன பலன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை வந்து பார்க்கலாம். ஆன்மீகத்தோட நட்பு யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி திருப்பாற்றுறை வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய ஆதி மூலேஸ்வரர் ஆலயத்தை தரிசனம் பண்ண தான் வந்திருக்கோம். இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா திருச்சியிலிருந்து கல்லணை செல்லும் சாலையில் இருக்கக்கூடிய பனையபுரம் அப்படிங்கிற இடத்துல இருந்து சுமார் ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் தான் வந்து காணப்படுது. இந்த ஆலயத்துக்கு வரத்துக்கு சரியான பேருந்து வசதி கிடையாது. திருச்சியிலிருந்தே தனி வாகனத்தில் வந்தோம் அப்படின்னா தான் இந்த ஆலயத்தை வந்து தரிசனம் பண்ணுறதுக்கு ஏதுவாக இருக்கும். இந்த ஆலயம் இருக்கக்கூடிய பகுதி வந்து கிராமம் அப்படிங்கிறதுனால நீங்கள் இந்த ஆலயத்துக்கு வரத்துக்கு முன்னாடி இந்த ஆலயத்தோட அர்ச்சகரை வந்து தொலைபேசியில் தொடர்பு கொண்டுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களோட தரிசனத்துக்கு வந்து ஏதுவாக இருக்கும். இந்த ஆலயத்தோட அர்ச்சகரோட எண்ணை வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கேன். அதை பயன்படுத்தி நீங்கள் இந்த ஆலயத்தோட அர்ச்சகரை வந்து தொடர்பு கொள்ளலாம். ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே பலிபீடம் மற்றும் நந்தி பகவான் வந்து அருள் பாலிக்கிறாங்க. பலிபீடம் மற்றும் நந்தி பகவானை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். நீங்களே இந்த ஆலயத்துக்குள்ளார சென்று சாமி தரிசனம் பண்ணிங்கன்னா எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இந்த காணொலியானது அமைக்கப்பட்டிருக்கு. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற இந்த மாதிரி ஆலயம் சம்மந்தமான பதிவுலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். இந்த இடத்துல வந்து விநாயகர் வந்து அருள் பாலிக்கிறாரு. விநாயகரை தரிசனம் பண்ணிக்கிறோம்.
நீங்கள் நம்ம சேனலுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணணும்னு வச்சிங்கன்னா கீழே thanks button இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் வந்து பே லிங்க்ஸ் இருக்குது. ஜாயின் பட்டன் அழுத்தி நம்ம சேனலில் வந்து மெம்பராக ஜாயின் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோ வந்து லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ வந்து ஹைப் பண்ணுங்கள். வாங்க இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய ஆதிமூலேஸ்வரரை வந்து தரிசனம் பண்ணலாம். தேவார பாடல் பெற்ற காவிரி வடகரை தலங்களில் ஐம்பத்தி ஒம்போதாவது ஆலயமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. அதே மாதிரி தேவார பாடல் பெற்ற இரநூத்தி எழுபத்தி நாலு சிவாலயங்களில் இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து ஐம்பத்தி ஒம்போதாவது ஆலயமாக காணப்படுது. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சிவபெருமான் வந்து மனசு வச்சு நமக்கு வந்து பிராப்தம் இருந்தால் தான் இந்த தலத்துக்குள்ளார வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய ஆதி மூலேஸ்வரரை வந்து தரிசனம் பண்ண முடியும். எவர் ஒருவர் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய ஆதி மூலேஸ்வரரை தரிசனம் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு வந்து பிறப்பு முதல் முக்தி அடையும் வரை அவங்களுக்கு வந்து என்ன தேவை ஏற்படுதோ அந்த தேவையை வந்து இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த ஆதி மூலேஸ்வரர் வந்து நிறைவேற்றி தரதான் வந்து சொல்லப்படுது. அதே மாதிரி பால் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்கிறதுக்கு உள்ள சிவாலயமாகவும் இந்த ஆலயம் வந்து காணப்படுது. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சிவபெருமானை பால் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யும் பொழுது சகல விதமான ஐஸ்வர்யங்களும் சித்திக்கும். மார்கண்டேய மகரிஷி வழிபாடு செய்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. அது எல்லா வரலாறையுமே ஆலயத்தோட பிரகாரங்களை வளம் வரும்போது பார்க்கலாம். இப்போ வந்து இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய ஆதி மூலேஸ்வரரை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. அடுத்ததாக இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாள் நித்திய கல்யாணியை வந்து தரிசனம் பண்ணிடலாம். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாளோட திருநாமம் மேகலாம்பிகை என்றும் நித்திய கல்யாணி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. அம்பாள் சன்னதியோட வாயிலே பார்த்தோம் அப்படின்னா தெற்கு பார்த்து விநாயகர் வந்து அருள் பாலிக்கிறாரு. தெற்கு பார்த்து விநாயகர் அருள் பாலிக்கிறது ஒரு தனி சிறப்பு. விநாயகரை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். இன்றைக்கி நமக்கு இந்த ஆலயத்தில் நல்லபடியாக தரிசனம் அமையணும் அப்படின்னு சொல்லி விநாயகரை வழிபாடு செய்துக்கிறோம். இப்போ வந்து விநாயகரை வந்து தரிசனம் பண்ணியாச்சு. அடுத்ததாக இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாளை வந்து தரிசனம் பண்ணிடலாம். இவங்க தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாள் நித்திய கல்யாணி. அம்பாளை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இப்போ திரு ரவியா வந்து இந்த ஆலயத்தோட சிறப்புகள்லாம் நமக்கு வந்து எடுத்துரைக்கிறாரு. வாங்க அவர் என்ன சொல்கிறான்னு கேட்டுட்டு ஆலயத்தோட பிரகாரங்களை வளம் வரும்போது மேலும் இந்த ஆலயத்தோட சிறப்புகள், வரலாறு, இங்கே வந்து வழிபாடு செய்கிறதுனால என்ன பலன் எல்லாத்தையுமே வந்து நம்ம விரிவான முறையில் வந்து பார்க்கலாம்.
திருச்சிற்றம்பலம். திருப்பாற்றுறை அருள்மிகு மோகநாயகி உடனுறை ஆதிமூலேஸ்வரர் என்கின்ற ஆதிமூலநாதர் திருக்கோயில் பற்றி நாம் இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். இந்த ஊர் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, நம்ம திருச்சி கல்லணை போகிற சா சாலையில் பனையபுரம்னு ஒரு ஊர் வரும். அந்த ஊர்லேருந்து மூன்று கிலோமீட்டர் தொலைவில் கொள்ளிட மாற்றம் கரையில் இந்த திருத்தலம் இருக்குது. தேவார பாடல் பெற்ற வடகரை தலத்தில் ஐம்பத்தி ஒன்பதாவது தலமாகவும், தேவார பாடல் பெற்ற இரநூத்தி எழுபத்தி ஆறு தலங்கள்லையும் ஐம்பத்தி ஒன்பதாவது தலமாகவும் இந்த தலம் விளங்கி வருகிறது.
இந்த ஊருக்கு திருப்பாற்றுறை என்று பெயர் வர்றதுக்கு காரணம் வந்து பாற்கடலில் பள்ளி கொண்டிருப்பவர் வந்து பெருமாள்னு நம்ம ரொம்ப நாளாக நம்பிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அவருக்கு முன்னாடியே வந்து பாற்கடலில் பள்ளி கொண்டவர் யாருன்னா நம்முடைய சிவபெருமான் தான். ஏன்னா இந்த சிவபெருமான் வந்து ஆதி காலத்தில் வந்து பள்ளி பள்ளி கொண்டிருக்கார் பாற்கடலில். இந்த பாற்கடலில் வந்து இருபத்தி ரெண்டு வகையான ஜீவ சக்திகள் அந்த பாலில் இருக்குது. அந்த பாலால் தான் அந்த உயிர்கள் எல்லாம் உயிர் வாழுது, இல்லைன்னா வாழ முடியாது. அதனால சாமி வந்து அந்த பாற்கடல்ல பெருமாளை வந்து ஒரு உருவம் கொடுத்து பஞ்சபூதத்தை வந்து அவருக்கு பாம்பனையை ஆக்கி பார்க்கறதுக்கான ஒரு தொழிலை வந்து சாமி அந்த இடத்துல கொடுக்குறார். அப்படி வந்து சாமி கொடுத்ததுனால அவர் வந்து பாற்கடலில் பள்ளி கொண்ட பெருமாள் ஆயிட்டார். இந்த கோயிலில் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம மூலஸ்தானத்தில் அந்த நுழையிற இடத்துல பார்த்தீங்கன்னா மேல் விதானத்தில் வந்து எல்லா கோயிலையும் மகாலட்சுமி இருப்பாங்க. ஆனால் இந்த தலத்தில் பார்த்தீங்கன்னா மேலே வந்து பள்ளி கொண்ட சிவபெருமான, பாற்கடலில் பள்ளி கொண்ட சிவபெருமானை இன்றைக்கும் நம்ம பார்க்க முடியுது. இது வந்து பாலபிஷேகம் செய்கிறவருக்கான ஒரு திருக்கோயிலாகும். இங்கே வந்து மார்க்கண்டேயர் சிரஞ்சீவியாக என்றும் வாழ்வதற்காக நீண்ட ஆயுளோடு இருக்கணுங்கிறதுக்காக பல தலங்களில் நூற்றி எட்டு சிவாலயங்களில் பூஜை பண்ணி வராரு. இந்த திருத்தலத்தில் வந்து சிவபெருமானை பூஜை பண்ணி அவருக்கு பால் அபிஷேகம் பண்ணணும்னு அவருக்கு ஆசை வந்துச்சு. ஆனால் அவருக்கு பால் கிடைக்காதனால சாமிகிட்ட தன்னோட மனக்குறையையும் வருத்தத்தையும் தெரிவித்தார். தெரிவித்த உடனே என்ன செஞ்சாருன்னு பார்த்தீங்கன்னா சாமியோட சிவலிங்க உச்சியிலிருந்து பால் பெருகி தன்னைத்தானே பால் அபிஷேகம் பண்ணிக்கிட்டார். அப்படி பால் அபிஷேகம் பண்ணிக்கிட்டதுனால மார்க்கண்டேயர் மகிழ்ச்சியில் ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சார். காரணம் என்னன்னா தன்னோட மனக்குறையை சாமி வாங்கி தன்னோட தீர்த்ததுனால அவருக்கு ஏகப்பட்ட சந்தோஷம். அது மாதிரி இந்த தலத்தில் வந்து சிவபெருமானுக்கு நம்ம பாலபிஷேகம் பண்ணி வழிபாடு பண்ணுறப்ப இந்த ஆதி மூலநாதர் நமக்கு என்ன தருவார்னா எல்லையில்லா செல்வத்தையும் எல்லை இல்லாத நம்ம மனக்குறையையும் நீக்குவாருங்கிறதுல எல்லளவும் ஐயம் இல்லை. அப்படிப்பட்ட சாமி நம்ம இந்த ஆதி மூல மூலேஸ்வரர் என்கிற ஆதி மூ ஆதி மூலநாதர். இங்கே வந்து அம்பாளோட பேர் வந்து மோகநாயகி என்கின்ற மேகலாம்பிகை அல்லது நித்திய கல்யாணி. இந்த அம்பாள் வந்து சாமியை வந்து பல ப பல யுகங்களாக தவம் இருந்து சாமியோட இதய கமலத்திலேயே அவங்க வந்து ஐக்கியமாயிட்டாங்க. இந்த சாமியை தவம் செஞ்சதுனால அந்த தவ பயனையெல்லாம் ஒன்று சேர்த்து ஒரு செடியாக்கி சாமி கொடுத்தார். அந்த செடி தான் நித்திய கல்யாணி. அது மூன்று கலராக இருக்கும். ஒன்று வெள்ளை, ஒன்று ரோஸு, இன்னொன்று வந்து வெள்ளையும் ரோஸும் கலந்தது. இந்த வெள்ளையாக இருக்கிறது வந்து சிவ அம்சத்தை குறிக்கும், சிவபெருமானை குறிக்கக்கூடிய இதை குறிக்கக்கூடிய ஒரு செடியாகும். அதே அந்த ரோஸ் கலரில் அதாவது இருக்கிற ஒரு நித்திய கல்யாணி பார்த்திங்கன்னா அது அம்பாவோட அம்சம். அதே மாதிரி வெள்ளையும் ரோஸும் கலந்த ஒரு கலவையாக இருக்கிற வந்து நித்திய கல்யாணி பார்த்திங்கன்னா அர்த்தநாரீஸ்வரர் வடிவம். இந்த நித்திய கல்யாணி வந்து எங்கே வளரும்னா சுடுகாடுகளில் தான் பெரும்பாலும் வளரும். காரணம்னா சிவபெருமான் கோயில் சுடுகாடு சுக்கொல் புலித்தோல் நல்லாடை தாயுமிழி தந்தையிலி தான் தனியன் காணேடி தாயுமிழி தந்தையிலி தான் தனியன் ஆயிடனும் காயில் உலகனைத்தும் கற்பொடிதான் சாலலோன்னு மாணிக்கவாசகர் திருவாசகத்தில் சொல்லுவார். அதனால சாமி எங்கே இருக்கான்னா சுடுகாட்டில் இருக்கு. அந்த சுடுகாட்டில் தான் அந்த நித்திய கல்யாணி பூக்கும். ஏன்னா இந்த நித்திய கல்யாணி பூக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப சாமியோட சக்தி எங்கே இருக்கோ அங்கே தான் அந்த செடியே வளரும். அந்த செடி வளர்ந்ததுனால அந்த செடி வந்து அந்த இடத்துல தான் வளர்ந்து சாமிக்கு வந்து சித்தர்கள் வந்து அந்த பூவை பறித்து சாமிக்கு அபிஷேகம் பண்ணியிருக்காங்க. அதனால எல்லையில்லாத அத்தமா சித்திகளையும் அருளையும் வந்து இந்த சித்தர்கள் பெற்றிருக்காங்க இந்த நித்திய கல்யாணி அபிஷேகத்தால். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த நித்திய கல்யாணி எங்கெல்லாம் இருக்கிறோ அங்கெல்லாம் நம்ம வழிபாடு பண்ணுறப்ப நமக்கு எல்லையில்லாத பொருட்செல்வமும் அருட்செல்வமும் கிடைக்கும். இந்த அம்பாளை வந்து அதாவது பெண்கள் வந்து அதாவது கரு உருவாகும், கலையும், குழந்தை பிறக்கும் இறக்கும், அதுக்கப்புறம் திரும்ப வந்து குழந்தை பிறக்கவே பிறக்காமல் ரொம்ப மன கஷ்டத்தால் எங்கெங்கேயோ பல மருத்துவமனைகளை ஏறி இறங்குவாங்க. மன கஷ்டத்துலேயே மன உளைச்சல்லையோ வருவாங்க. இப்படிப்பட்டவங்களாம் என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா இந்த அம்பாளுக்கு வந்து பௌர்ணமி நாளில் வந்து அபிஷேகம் செய்து மஞ்சள் நிற வஸ்திர வஸ்திரம் அல்லது மஞ்சள் நிற சேலை அம்பாளுக்கு சாத்தினாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து கரு தங்கும், நல்ல ஒரு ஆயுள் தீர்க்க ஆயுளுள்ள குழந்தை பிறக்கிறதுக்கு இந்த அம்பாளை வந்து பௌர்ணமியில் வழிபாடு பண்ணணும். இந்த பௌர்ணமியில் வழிபாடு வந்து மிக மிக சிறந்த ஒரு வழிபாடாகும். இது பெண்கள் செய்ய வேண்டிய ஒரு வழிபாடு. பௌர்ணமியில் வந்து மஞ்சள் நிற சேலையை அம்பாளுக்கு சாத்தி வழிபாடு பண்ணுறப்போ உங்கள் மனக்குறைகளை அம்பாள் கண்டிப்பாக நீக்குவாங்க. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா சுற்று பிரகாரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம பிச்சாரன் இருக்கார். இந்த பிச்சாரன் இருந்தாலும் ரொம்ப பழமையான கோயில். இந்த பிச்சாரன் வந்து வழிபாடு பண்ணுறப்ப நமக்கு இருக்க அகங்காரத்தை நீக்குவார். ஏன்னா பிச்சாரன் வேகமே வந்து நம்ம அகங் முனிவர்களோட அகங்காரத்தை நீக்கிற நீக்கிறதுக்கு எடுத்த வடிவம். அதனால இன்றைக்கும் நிறைய பேர் அகம்பாவத்தை தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்படியாப்பட்ட அகம்பாவம் உள்ளவங்க வந்து இந்த பிச்சாரண வழிபாடு பண்ணப்ப நம்ம அகம்பாவம் நீங்கி நல்ல ஒரு மனிதராக மாறிடுவோம். அதே மாதிரி சங்கர நாராயணர் இந்த தலத்தில் இருக்கிறது மிகவும் கூடுதல் சிறப்பு. இந்த சங்கர நாராயணர் யாருன்னா சிவமும் ச நாராயணனும் சேர்ந்த வடிவம். அது வழிபாடு பண்ணுறப்ப இருவரோட அருட்க அருட்கடாட்சம் நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி வீணா தட்சிணாமூர்த்தி பிரகாரத்தில் காட்சி தராரு. இந்த வீணா தட்சிணாமூர்த்தியை வந்து இசைக்கலைஞர்கள் வந்து வழிபாடு பண்ணுறப்ப அந்த இசைத்துறையில் மேலும் மேலும் மே மேலும் மேலும் சிறந்து விளங்குவாங்க அப்படிங்கிறது திண்ணம். மனக்கவலையை நீக்கிற சண்டிகேஸ்வரர் இந்த சண்டிகேஸ்வரர். அதனால தான் வந்து சர்ப்பம் தாங்கிய சண்டிகேஸ்வரர் உலகத்தில் எங்கேயும் கிடையாது. அது இந்த தலத்தில் தான் இருக்கிறங்கிறது கூடுதல் சிறப்பு.
இந்த பூலோகத்தில் நாம் பிறந்ததிலிருந்து இறக்குற வரைக்கும் நமக்கு என்னென்ன தேவை வேணுமோ அந்த அத்தனை தேவையும் கொடுக்க வல்ல ஒரே கோயில் உலகத்தில் உண்டுன்னு சொன்னால் அது இந்த திருப்பாற்றுறை சிவாலயம் மட்டும்தான். காரணம் என்னென்னா, பிறந்ததுலேருந்து நம்ம பிறக்கிறோம், அதுக்கப்புறம் குழந்தையா இருந்து படிப்பு படிக்க போகிறோம், பள்ளிக்கு போகிறோம். அந்த படிப்பு வர்றதுக்கும் இந்த சாமி தான் நமக்கு அருள்வார். படித்ததுக்கப்புறம் வேலை தேடுறோம், அந்த வேலை தேடுறதுக்கும் இந்த சாமியை வழிபட்டிங்கன்னா கண்டிப்பாக நமக்கு அதுக்கு அருள்றாரு. அந்த வேலை தேடினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருமணம். இந்த திருமணத்துக்கு நல்ல ஒரு மனைவி வேணும் வாய்க்கணும்னு நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை. அந்த கவலையும் இந்த சாமி நீக்குவார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம். இந்த குழந்தை பாக்கியத்தையும் இங்கே இருக்க சாமி அருள்றாரு. அது எல்லாம் முடித்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேரம்பேத்தி எடுத்து நல்ல ஒரு வா வாழ்க்கை நிலையை நம்ம வேணும், அதாவது சொந்த பந்தங்களோட சிறப்பாக மகிழ்ச்சியாக வாழணும்னு ஆசைப்படுவோம். அதையும் சாமி மாடுறாரு. எல்லாத்துக்கும் மேலே வீ கடைசியில் வீடு பேர் நல்லபடியாக இந்த ஆன்மா பிரிஞ்சு இறைவனோட திருவடியை கைலாயத்தில் போய் அடையணும்னு நம்ம ஆசை. அதை நமக்கு எல்லா வகையான இன்பத்தையும் வாரி வழங்குவாருங்கிறதுல இந்த திருப்பாற்றுறை ஈசனுக்கு நிகர் வேற யாரும் இல்லைங்கிறத நாங்கள் இந்த இடத்துல சொல்லி, இதுவெல்லாம் இத்தனை விஷயங்களையும் நம்ம சாமி அகத்தியர் விஜயத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அந்த அதனால் இந்த கோயில் வந்து வழிபாடு பண்ணுறது சாதாரண செயல் இல்லை. அவங்களுக்கு பிராப்தம் இருந்து அவங்க வழிபாடு பண்ணணும்னு சாமி திருவருள் நினச்சாதான் அந்த கோயிலுக்குள்ளேயே போக முடியும், இல்லைன்னா முடியாது. ஏன்னா அப்படியாப்பட்ட சாமி நம்ம சாமி. அதனால் எல்லோரும் இந்த கோயிலுக்கு வந்து வழிபாடு பண்ணி உங்கள் கஷ்டங்களையும் துன்பங்களையும் நீக்கி மகிழ்ச்சியாக வாழணும்னு நான் சொல்லி இந்த உரையை முடித்துக்கொள்வேன். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம்.
ரொம்ப சிறப்பான முறையில் திரு ரவி ஐயா இந்த ஆலயத்தோட சிறப்புகள், வரலாறு, இங்கே வந்து வழிபாடு செய்கிறதுனால என்ன பலன் அப்படிங்கிறதெல்லாம் எடுத்துரைச்சார். அது எல்லாத்தையுமே வந்து நம்ம நல்லா கேட்டுக்கிட்டோம். உத்தராயண காலத்தில் பங்குனி மாதம் மூணாம் தேதியும் தட்சிணாயன காலத்தில் புரட்டாசி மாதம் மூணாம் தேதியும் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமானை சூரிய பகவான் வந்து பூஜை செய்து வழிபாடு செய்கிறதா வந்து சொல்லப்படுது. நம்ம எல்லாருக்கும் திருப்பாற்கடலில் வந்து எம்பெருமான் நாராயணன் வந்து சைன கோலத்தில் இருக்கிறாரு அப்படின்னு தெரியும். ஆதியில் வந்து சிவபெருமான் தான் வந்து திருப்பாற்கடலில் வந்து சைன கோலத்தில் வந்து காணப்பட்டிருக்காரு. இந்த தலத்துக்கு வந்தோம் அப்படின்னா மூலவரை தரிசனம் பண்ணும் பொழுது மூலவரோட மண்டபத்துக்கு மேலே பார்த்தோம் அப்படின்னா சைன கோலத்தில் சிவபெருமான் வந்து அருள் பாலிப்பார். அதை வந்து எல்லாரும் தவறாமல் வந்து பாருங்கள். பொதுவாக வந்து ஒரு சிவாலயத்துக்கு சென்றோம் அப்படின்னா மூலஸ்தானத்துக்கு மேலே மகாலட்சுமி தான் அருள் பாலிப்பாங்க. இந்த தலத்தில் பார்த்தோம் அப்படின்னா சைனா கோலத்தில் சிவபெருமான் வந்து அருள் பாலிக்கிறது ஒரு தனி சிறப்பு. ஆதியில் திருப்பாற்கடல் வந்து சிவபெருமான் சைன கோலத்தில் இருந்த அந்த அமைப்பை வந்து இந்த தலத்தில் நம்மளால் வந்து பார்க்க முடியும். ஆயுள் விருத்தி வேண்டி மார்கண்டேய மகரிஷி நூற்றி எட்டு சிவாலயங்களை வந்து தரிசனம் செய்கிறாரு. அவ்வாறு மார்கண்டேய மகரிஷி தரிசனம் செய்த நூற்றி எட்டு சிவாலயங்களில் ஒரு தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது.
ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வரும்போது மூலவரோட விமானத்தை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். மூலவரோட விமானத்தை தரிசனம் பண்ணுறது கோடி புண்ணியத்துக்கு சமம். இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா பிச்சாண்டார் மற்றும் வீணை ஏந்திய தட்சிணாமூர்த்தி வந்து காணப்படுறாங்க. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த வீணை ஏந்திய தட்சிணாமூர்த்தியை அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யும் பொழுது இசை கலைஞர்கள் வந்து தங்களோட துறையில் வந்து சிறந்து விளங்கலாம். இந்த இடத்துல வந்து விநாயகர் வந்து அருள் பாலிக்கிறாரு. விநாயகருக்கு மேலே பார்த்தோம் அப்படின்னா சாமரம் வீசக்கூடிய அமைப்பும் அந்த குடையும் வந்து காணப்படுது. அடுத்ததாக தட்சிணாமூர்த்தி வந்து அருள் பாலிக்கிறாரு. தட்சிணாமூர்த்தி வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். இப்போ இந்த ஆலயத்தோட சிறப்புகள்லாம் நம்ம வந்து பார்க்கலாம். மார்க்கண்ட மகரிஷி இந்த ஆலயத்துக்கு வரும் பொழுது சுயம்புவாக சிவபெருமான் வந்து மார்க்கண்டேய மகரிஷிக்கு காட்சியளிக்கிறாரு. அவருக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த நேரம் அபிஷேகம் செய்யணும் அப்படின்னு சொல்லி ஆசை ஏற்படுது. ஆனால் வந்து எந்த பொருளுமே வந்து அவருக்கு கிடைக்கல. தன்னோட மனக்கவலையை இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய ஆதி மூலேஸ்வரரிடம் மார்க்கண்டேய மகரிஷி வந்து சொல்கிறாரு. உடனடியாக சிவபெருமான் பார்த்தோம் அப்படின்னா தன்னோட லிங்க மேனியிலிருந்து பாலை வந்து தன்னை தானே வந்து அபிஷேகம் செய்யக்கூடிய அமைப்பில் வந்து உருவாக்குறாரு. இதனால் வந்து மகிழ்ந்து போன மார்க்கண்டேய மகரிஷி சிவபெருமானை வந்து தரிசனம் பண்ணுறாரு. உலகத்திலேயே பாலாபிஷேகம் செய்து வழிபாடு செய்கிறதுக்கு சிறந்த தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. ஏன்னா சிவபெருமான் லிங்கத்திலிருந்து பால் வந்து தானாக சொரிந்து அபிஷேகம் செய்த தலம் அப்படிங்கிறதுனால பாலாபிஷேகம் செய்து வழிபாடு செய்கிறதுக்குன்னு உள்ள ஒரே தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. இந்த தலத்தில் வந்து நாம் பாலாபிஷேகம் செய்து வழிபாடு செய்யும் பொழுது சகல விதமான ஐஸ்வர்யங்களும் சித்திக்கும். எவர் ஒருவர் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய ஆதிமூலேஸ்வரரை வந்து தரிசனம் பண்ணுறாங்களோ அவங்களோட பிறப்பு முதல் இறப்பு வரை ஒவ்வொரு பருவத்திலையும் வந்து அவங்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து இங்கே இருக்கக்கூடிய இறைவன் வந்து நமக்கு வந்து வழங்குறதா சொல்லப்படுது. நம்மளோட வாழ்நாளில் ஒரு தடவை இந்த தலத்துக்கு வந்தாலும் இந்த தலத்துக்கு வந்து சென்ற பிறகு நம்ம வந்து முக்தி அடையக்கூடிய காலம் வரைக்கும் நமக்கு வந்து ஒவ்வொரு பருவத்திலையும் நமக்கு என்ன தேவை ஏற்படுதோ அந்த தேவையை வந்து இங்கே இருக்கக்கூடிய இறைவன் வந்து பூர்த்தி செய்து தரதா வந்து சொல்லப்படுது. அதனால் வந்து இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய அனைத்து விதமான இன்னல்களும் நம்மை விட்டு நீங்கும். திருஞான சம்பந்தர் இந்த தலத்தில் அருள்பாலிக்கக்கூடிய ஆதி மூலேஸ்வரரை ஆறு வயது சிறுவனாக இருக்கும் பொழுதே வந்து பதிகம் பாடி வழிபாடு செய்திருக்காரு. மேலும் வந்து திருஞான சம்பந்தர் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய இறைவனை வந்து பதிகம் பாடும் பொழுது தன்னை ஒரு காதலியாக ஓமைப்படுத்தி திருஞான சம்பந்தர் வந்து இங்கே இருக்கக்கூடிய இறைவனை வந்து பதிகம் பாடி வழிபாடு செய்திருக்காரு. மேலும் நித்திய கல்யாணி அன்னை ஆறு வயது சிறுமியாக இந்த தலத்தில் இறைவனை நோக்கி கடும் தவம் பண்ணியிருக்காங்க. அன்னையோட தவத்திற்கு மகிழ்ந்த சிவபெருமான் வந்து நித்திய கல்யாணி புஷ்பத்தை வந்து உருவாக்கிய தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. நித்திய கல்யாணி புஷ்பம் வந்து பார்த்தோம் அப்படின்னா வெண்மை நிறம், அதே மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா ரோஸ் நிறம் மற்றும் வெண்மை மற்றும் ரோஸ் கலந்த நிறத்தில் வந்து காணப்படும். வெண்மை நிற நித்திய கல்யாணி வந்து சிவபெருமானையும், ரோஸ் நிற நித்திய கல்யாணி அம்பாளையும், வெண்மை மற்றும் ரோஸ் கலந்த நித்திய கல்யாணி வந்து அர்த்தநாரி சுரூபத்தையும் வந்து குறிக்கும். இந்த இடத்துல லிங்கோத்பவர் மூர்த்தி அருள் பாலிக்க வேண்டிய இடத்துல சங்கர நாராயணன் வந்து அருள் பாலிக்கிறாரு. சங்கர நாராயணன் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க.
சில பேருக்கு பார்த்தோம் அப்படின்னா அடிக்கடி வந்து அபாசன் வந்து ஏற்படும், அல்லது வந்து குழந்தை பிறந்து அல்பாயுசிலே வந்து இறந்து போகும். அந்த மாதிரி அமைப்புள்ளவங்க தீர்க்க ஆயுள் உள்ள குழந்தை வேண்டி இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய நித்திய கல்யாணி அம்மனுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா பௌர்ணமியில் வந்து சிறப்பான முறையில் அபிஷேகம் நடைபெறும். அந்த பௌர்ணமியில் நடைபெறக்கூடிய அபிஷேகத்தில் கலந்துக்கிட்டு அம்பாளுக்கு வந்து மஞ்சள் வஸ்திரம் சாற்றி வழிபாடு செய்யும் பொழுது தீர்க்க ஆயுள் உள்ள குழந்தை வந்து கிடைக்கும். அதே மாதிரி புதுமண தம்பதிகள் வந்து இங்கே வந்து வழிபாடு செய்யும் பொழுது தம்பதி ஒற்றுமை வந்து மேலோங்கும். இந்த இடத்துல வந்து சர்ப சண்டிகேஸ்வரர் வந்து அருள் பாலிக்கிறாரு. சர்ப சண்டிகேஸ்வரர் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இவரை வழிபாடு செய்யும் பொழுது ராகு கேது தோஷங்கள் அனைத்து நீங்கும். சர்ப சண்டிகேஸ்வரர் வந்து இந்த தலத்தில் வந்து அருள் பாலிக்கிறது வேறு எந்த சிவாலயத்திலும் இல்லாத ஒரு தனி சிறப்பாக காணப்படுது. நித்திய கல்யாணி அன்னை இந்த தலத்தில் வந்து தவம் செய்து இறைவனோடு இணைந்த தலம் அப்படிங்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ளார் வந்து கருத்து வேறுபாடு ஏற்படுது அப்படின்னா இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது கணவன் மனைவிக்குள் ஏற்படக்கூடிய கருத்து வேறுபாடுகள்லாம் நீங்கி பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்ந்து வாழக்கூடிய அமைப்பு வந்து கிடைக்கும். அதே மாதிரி தீர்க்க ஆயுள் உள்ள குழந்தைகள் வந்து பிறக்க இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யலாம். பாலாபிஷேகம் செய்து வழிபாடு செய்யறதுக்குரிய சிவாலயம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். குருமங்கள கந்தர்வ இடியாப்ப சித்தரோட சிஷியரான குருமங்கள கந்தர்வ வெங்கட்ராம சாமிகள் அவர்கள் அருளிய அகஸ்தியர் விஜயத்தில் இந்த ஆலயத்தில் ஒவ்வொரு திதியிலையும் வந்து நம்ம பாலாபிஷேகம் செய்து வழிபாடு செய்யும் பொழுது என்ன பலன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை வந்து பார்க்கலாம். ஒவ்வொரு திதிக்குமே வந்து ஒரு மந்திரம் இருக்குது. அந்த மந்திரத்தை வந்து ஓதி அந்த திதிக்குரிய நாளில் வந்து அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. வாங்க அதை பார்க்கலாம். பிரதமை திதியில் விஸ்வசித்து அமிர்த மந்திரத்தை ஓதி பாலாபிஷேகம் செய்யும் பொழுது கல்வியில் வந்து சிறந்து விளங்கலாம். துவிதியை திதியில் வந்து மேரு சந்திரா அமிர்த மந்திரத்தை ஓதி பாலாபிஷேகம் செய்யும் பொழுது ஆடை அணிகலன்களோட சேர்க்கையை வந்து சித்திக்கும். திருதியை திதியில் வாருண மந்திரத்தை வந்து ஓதி பாலாபிஷேகம் செய்யும் பொழுது செல்வ விருத்தி வந்து ஏற்படும். சதுர்த்தி திதியில் வந்து நிலரூப மந்திரத்தை ஓதி பாலாபிஷேகம் செய்யும் பொழுது காரிய தடங்கல்கள் நிவர்த்தி ஏற்படும். பஞ்சமியில் வந்து மாருதம் அமிர்த மந்திரத்தை ஓதி பாலாபிஷேகம் செய்யும் பொழுது தீர்க்க சுமங்கலித்துவம் வந்து ஏற்படும். சஷ்டியில் வந்து நிலகன் மந்திரத்தை ஓதி பாலாபிஷேகம் செய்யும் பொழுது வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அனைத்து நீங்கும். சப்தமியில் இந்த தலத்தில் வந்து ஆற்றுவாரை அப்படிங்கிற அமிர்த மந்திரத்தை ஓதி பாலாபிஷேகம் செய்யும் பொழுது நிலத்தகராறுகள்லாம் நீங்கும். நமக்கு ஏற்படக்கூடிய தோஷங்கள் அனைத்து நீங்கும். அஷ்டமியில் விலகீதம் அமிர்த மந்திரத்தை ஓதி பாலாபிஷேகம் செய்யும் பொழுது வெளிநாட்டுக்கு சென்று பணிபுரியக்கூடிய அமைப்பு கிடைக்கும். நவமியில் வந்து மைமாது அமிர்த மந்திரத்தை ஓதி பாலாபிஷேகம் செய்யும் பொழுது கண் நோய்கள்லாம் நீங்கும். தசமியில் வந்து அவுரி மந்திரத்தை ஓதி பாலாபிஷேகம் செய்யும் பொழுது பெண்களுக்கு வந்து பாதுகாப்பு ஏற்படும். ஏகாதசியில் வந்து சாருமேக மந்திரத்தை ஓதி பாலாபிஷேகம் செய்யும் பொழுது தோல் வியாதிகளுக்கு வந்து நிவாரணம் கிட்டும். துவாதசி திதியில் வந்து சூனாகம் அமிர்த மந்திரத்தை ஓதி பாலாபிஷேகம் செய்யும் பொழுது திருமண தடையெல்லாம் நீங்கும். திரியோதசி திதியில் வந்து சுடராளி அப்படிங்கிற அமிர்த மந்திரத்தை ஓதி பாலாபிஷேகம் செய்யும் பொழுது எதிரிகளால் ஏற்படக்கூடிய துன்பங்கள்லாம் நீங்கும். சதுர்த்தசி திதியில் கோடல் அமிர்த மந்திரத்தை ஓதி பாலாபிஷேகம் செய்யும் பொழுது அகால மரணம் ஏற்படக்கூடிய நிலையெல்லாம் நீங்கும். அமாவாசை மற்றும் பௌர்ணமியில் ஏலவாய் அமிர்த மந்திரத்தை ஓதி பாலாபிஷேகம் செய்யும் பொழுது குடும்பத்தில் வந்து ஒற்றுமை வந்து மேலோங்கும்.
குருமங்கள கந்தர்வ இடியாப்ப சித்தரோட சிஷ்யரான குருமங்கள கந்தர்வ வெங்கட்ராம சாமிகள் அவர்கள் கூறியபடி இந்த ஆலயத்தில் வந்து ஒவ்வொரு திதியிலையும் வந்து பாலாபிஷேகம் செய்து வழிபாடு செய்யும் பொழுது என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். நேரம் கிடைக்கும் பொழுது நீங்களும் இந்த ஆலயத்துக்கு வந்து இவ்வாறு பாலாபிஷேகம் செய்து எல்லாம் வல்ல சிவபெருமானோட அருளை வந்து பெறுமாறு கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இந்த கோயிலுக்கான கூகுள் மேப் லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கேன். அதை பயன்படுத்தி நீங்கள் இந்த ஆலயத்தை வந்து எளிதில் அடையலாம். மறுபடியும் இதே மாதிரி சிறப்பு வாய்ந்த இன்னொரு ஆலயத்தில் நம்ம எல்லாரும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.